சென்னையில் தாம்பரம் எத்தனை பேருக்கு தெரியும்? தாம்பரம் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல தெரிஞ்சிருக்கு. தாம்பரத்தில் எம்சிசி காலேஜ் இருக்கு. அது பக்கத்தில் சேலியூர் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏர்ஃபோர்ஸில் ஸ்டேஷனில் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்கார், சமையல்காரராக இருக்கார். அந்த சமையல்காரருக்கு மாதம் 40,000 ரூபா சம்பளம். எங்கன்னா கொடுப்பானா? சமையல்காரனுக்கு 40,000 ரூபா கொடுப்பாங்களா? கொடுத்து நல்லா இருந்துச்சு. அந்த மனுஷன் என்ன பண்ணார், இந்த ஆன்லைன் ரம்மி கேள்விப்பட்டிருக்கியா? ரம்மி விளையாட்டு கேள்விப்பட்டிருக்கியா? ஆன்லைனில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருதுல்ல, நீங்கள் விளையாடலாம், லட்சாதிபதி ஆயிடலாம், கோடீஸ்வரலான்னு. கோடீஸ்வரன்லாம் ஆக மாட்டேன், தெரு கோடிக்கு தான் போய் நிற்பேன், யாரும் நம்பி இறங்கிறாத. அவன் அதில் விளையாடி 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 50 லட்சத்தை இழந்திருக்கிறான். கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த 50 லட்சத்தை இழந்து கடனையும் கொடுக்க முடியல, என்ன பண்ணுன்னு தெரியல. எல்லாம் கடன் கொடுத்தவன் வந்து நிற்கிறான். அவனுக்கு 2 பிள்ளைங்க, ஒரு பையனுக்கு 8 வயசு, இன்னொரு பையனுக்கு 4 வயசு. 2 பெட்ரூம். ஒரு பெட்ரூம்ல இவனும் 8 வயசு பையனும் படுத்திருப்பாங்களாம். இன்னொரு ரூம்ல அவன் ஒய்ஃப், அதான் அந்த இன்னொரு 4 வயசு பிள்ளையும் அவன் அந்த பிள்ளையோட அம்மாவும் படுத்திருப்பாங்களாம். கடன் பாரம் அழுத்தினால என்ன பண்ணன்னு தெரியல. இந்த 8 வயசு பிள்ளை மேல அவனுக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப பாசம். இவன் ஒரு முடிவு பண்ணிட்டான். என்ன முடிவு பண்ணிட்டான்? சூசைட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். ஐயோ நான் போயிட்டா இந்த 8 வயசு பிள்ளை என்ன பண்ணும், சரி இதையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு 8 வயசு பிள்ளைய துடிக்க துடிக்க அவனே கழுத்து நிறுத்தி கொன்னு போட்டான். கொன்னுட்டு அவன் மெரினா பீச்சுக்கு வந்துட்டான். மெரினா பீச் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் கடல்ல குதிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னானா, இது மாதிரி என் 8 வயசு பிள்ளைய நான் கொன்னுட்டேன், நானும் சாக போறேன், என் மனைவியும் என் பிள்ளையும் பார்த்துக்கோங்க நல்லா, என் மனைவி இன்னொரு திருமணம் பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு இவன் போனவனை அவனுக்கு ஏதோ போலீஸ்கிட்ட டக்குன்னு தகவல் கொடுத்து ரோந்து வந்து போலீஸ் இவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்தா வீட்டு கதவை தட்டுறாங்களாம். அந்த அம்மாவும் 4 வயசு பிள்ளையும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கு, வந்து கதவு திறக்கிறாங்களாம். போலீஸையும் இந்த ஆளையும் பார்த்தா ஷாக் ஆகுறாங்களாம். ஏன்னா இந்த அம்மாவுக்கு பக்கத்து ரூமில் நடந்த சம்பவம் தெரியல. அடுத்த ரூமில் போனால் அந்த 8 வயசு பிள்ளை தொங்கிட்டு கிடக்குறான். நம்ம தாம்பரத்தில் நடந்த, நம்ம தமிழ்நாட்டில் நடந்த கதை போன வாரத்தில். தற்கொலை ஆவிகள் தேசத்தை கலங்கடித்துக்கிட்டு இருக்கு. தற்கொலை ஆவி தேசத்தை கலங்கடிச்சுட்டு இருக்கு. எப்படியாவது நரகத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அசுத்த ஆவிகள் இன்னைக்கும் போராடிட்டு இருக்கு. அந்த ஆவிகளுக்கு விரோதமா நம்ம தான் ஜெபம் பண்ணணும். எத்தனை பேர் இப்ப ஜெபம் பண்ண ஆயத்தமா இருக்கிற?